வணக்கம் ஆசிரியர்களே. இன்றைய வகுப்பில் நம்ம புறப்பொருள் வெண்பாமாலை பார்க்க போகிறோம். எப்போவுமே நீங்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறதாக இருந்தாலும் நீங்கள் முக்கியமாக என்ன படிக்கணும் பார்க்கணும் அப்படின்னா வந்து சிலபஸ். சிலபஸ் இல்லாமல் படிக்க ஆரம்பிக்காதீங்க, அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய நேரத்தை வந்து அது வீணாக்கிரும். சரிங்களா? அதனால் எப்போவுமே சிலபஸ், சிலபஸில் என்ன கேட்டிருக்காங்க, சில இதில் வந்து ரெஃபரன்ஸ் புக் புக்ஸ் கூட கொடுத்துருப்பாங்க, அதையுமே வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அந்த நூல்களை வந்து படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இப்போ யூனிட் செவனில் பிஜிடிஆர்பி தமிழில் யூனிட் செவனில் இருக்குது புறப்பொருள் வெண்பாமாலை. சரிங்களா? இப்போ அந்த யூனிட் செவனில் இருக்கா? இப்போ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா இதே தலைப்புகள் வந்து நிறைய வந்து யூஜிசி நெட்டு சிலபஸோட ஒத்து போகும். இப்போ அதோடையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கும் உங்களுக்கு அது யூஸ் ஆகும். யூனிட் செவனில் இருக்குது புறப்பொருள் வெண்பாமாலை. இப்போ இந்த வகுப்பில் என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நான் உள்ளடக்கமாக கொடுத்துருக்கேன். அதில் பாருங்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்வை ஒன்று, புறப்பொருள் வெண்பாமாலை அந்த மூல நூல் செய்திகள், பள்ளி புத்தகங்களில் புறப்பொருள் வெண்பாமாலை பற்றிய செய்திகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, இலக்கிய வரலாறு புத்தகங்களில் புறப்பொருள் வெண்பாமாலை செய்திகள் இருக்கான்ற தேடல் இருக்கணும். அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்வை ரெண்டு, அடுத்ததாக வினா தொகுப்பு, அதுக்கான ஷார்ட்கட்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்வை ஒன்று பார்வை ரெண்டு ஏன் அப்படின்னா, இப்போ பார்வை ஒன்றுங்கிறது நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா முந்தைய ஆண்டு வினாக்களில் என்ன அடிப்படையில் வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற பார்வை வந்து உங்களுக்கு இருக்கணும். சரியா? என்ன அடிப்படையில் பார்த்துருக்காங்க, எத்தனை வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க, இந்த டாப்பிக்கு வந்து நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற தெளிவு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பார்வை ஒன்றில் கிடச்சிரும். சரிங்களா? அந்த வகையில் நான் பார்த்ததில் முந்தைய ஆண்டு வினாக்களில் பார்த்தீங்கன்னா திணை அடிப்படையிலையும் துறை அடிப்படையிலையும் பூ அடிப்படையிலையும் வந்து வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? திணை அடிப்படையில் பார்த்தோன்னா உளிங்கை, வஞ்சி, தும்பை, பாடான், வாகை இந்த திணைகள்ல இருந்தெல்லாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க. துறை அடிப்படையில் இருந்து தான் வினாக்கள் அதிகமாக கேட்டிருக்காங்க. உண்டாட்டு, துடிநிலை, அரசவாகை, தலைத்தோற்றம், ஆஞ்சி காஞ்சி, மண்ணை காஞ்சி, மரக்களவழி, நெடுமொழி கூறல், மண்ணுமங்கலம், தாபத நிலை, நூலிலாட்டு, பாதீடு, மூதின் முல்லை, மலபுலவஞ்சி, பிள்ளை தெளிவு, பேரான் வஞ்சி, பிள்ளையாட்டு, பாசி நிலை இந்த துறைகளில் இருந்தெல்லாம் வந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க. பூக்களில் போந்தை, கரந்தை, ஆ வெற்றி பூ கூட கேட்டிருக்காங்க, வினாக்களாக கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் படிக்கும்போது திணை அடிப்படையிலையும் படிக்கணும், துறையையும் படிக்கணும், அதில் இருக்கக்கூடிய அந்த பூக்களையும் படிக்கணும். அது போக இன்னும் துடின்ற இசைக்கருவி பற்றி, பறவைகள் இருந்ததை பற்றிலாம் கூட செய்திகள் இருக்கும். கூடுதலான தகவல்களாக நீங்கள் அதையுமே என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். இப்போ மூலநூல் கருத்துக்கள். மூலநூல் கருத்துக்களில் முதல்ல நான் என்ன நூல் எடுத்திருக்கேன் அப்படின்னா, விளக்க உரையாக பெருமலை புலவர் போவே சோமசுந்தரனார் அவருடைய நூலிலிருந்து தான் நான் ஒரு நூலைத்தான் நான் மூல நூலாக எடுத்திருக்கேன். சரிங்களா? அதில் முதல்ல பொதுவான செய்திகள் வந்து சில கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆசிரியர் வந்து ஐயனாரிதனார், அவர் சேர மரபை சார்ந்தவர். அவருடைய காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. அப்போ இதில் வந்து படலங்கள் பன்னெண்டு இருக்குது, திணைகள் பன்னெண்டு இருக்குது. படலத்தோட அமைப்பு எப்படி இருக்குது? நூற்பா, கொழு, வெண்பா இந்த அடிப்படையில் தான் அமைப்பு இருக்குது. அப்போ புறப்பொருள் இலக்கணத்தை வெண்பாயாப்பில் விளக்கும் ஒரு உரை நூல் தான் புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற செய்தி வந்து அந்த இலக்கண நூற்பாக்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து புறத்திணைகளுக்கான பாடலாக வந்து இதை பார்க்குறோம் நம்ம இந்த நூற்பாவை. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய திருப்புதலப்போ ஒவ்வொரு தடவையும் இதை நீங்கள் நல்லா வாசிச்சிங்கனாலே அது உங்கள் மனசில் போய் நின்றும். சரியா? வெற்றி நிறை கவர்தல் மீட்டல் கரந்தையாம், வட்கார்மேற் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிரூன்றல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தலாகும் உழிஞை, அதிரப் பொருவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செருவென்றது வாகையாம். சரிங்களா? இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண தேவையில்லை, அது நீங்கள் திரும்ப திரும்ப வாசித்தாலே போதும். அடுத்தது இதில் இந்த இன்றைய வகுப்பில் நான் வெற்றி படலம் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? வெற்றி படலம் மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வெற்றி திணை அதன் துறைகள். வெற்றி முதல் வெறியாட்டு வரை இருபது துறைகள் இருக்குது. வெற்றியையும் சேர்த்துக்குவாங்க. சரியா? அதோட சேர்த்து தான் இருபது துறைகள். இப்போ அதுக்குரிய நூற்பா பாருங்க. இதில் துறைகள், இந்த நூற்பால என்னென்ன துறைகள்ன்றதை அப்படியே கொடுத்துருவாங்க. இதையுமே நீங்கள் வாசிங்க. ஒவ்வொரு திருப்புதல் அப்பவும் அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி நீங்கள் வாசித்தாலே போதும். வெற்றி, வெற்றி அரவம், விருச்சி, செலவு, வேயே, புறத்திரை, ஊர்கொலை, ஆகோல், பூசன் மாற்றே, புகழ் சுரத் துய்த்தல், தலைத்தோற்றம்மே, தந்து நிறை, பாதியிடு, உண்டாட்டு, உயர்கொடை, புலனறி சிறப்பே, பிள்ளை வழக்கே, பெருந்துடி நிலையே, கொற்றவை நிலையே, வெறியாட்டு உளப்பட எட்டிரண்டேனை நான்கொடு தொகையி வெற்றியும் வெற்றி துறையும் ஆகும். எட்டிரண்டு பதினாறு, நான்கொடு இருபது.
சரிங்களா? வெற்றியும் வெற்றி துறையும் ஆகும். வெற்றியில் ரெண்டு வகை இருக்குது, ரெண்டு வகை பிரிவுகள் இருக்குது. மண்ணுறு தொழில், தன்னுறு தொழில். இப்போ மண்ணுறு தொழில்னா என்ன அப்படின்னா, மன்னன் ஏவிய பொழுதில் செய்யக்கூடியதை தான் மண்ணுறு தொழில்னு சொல்கிறோம். மன்னன் ஏவாத பொழுதுலையும் தானாக போய் செய்கிற தொழிலுக்கு பேர் தன்னுறு தொழில். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வெற்றி அரவத்துக்கு என்ன நூற்பா? களவார் முனைமேற் செலவமர்ந்தன்று. செலவு அப்படின்னா பயணம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ செலவு, பகைவர்களுடைய ஆணிரைகளை கவர்றதற்காக செல்லுதலை தான் இங்கே வெற்றி அரவத்தில் சொல்லியிருக்காங்க. இதில் வெற்றி மலர் பற்றிய செய்தி இருக்குது, காரி என்னும் பறவை பற்றிய செய்தி கொடுத்துருக்காங்க, துடிங்கிற தோல் கருவி பற்றிய செய்தியும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாமே நீங்கள் குறிப்பு எடுக்கும்போது கவனத்தில் கொள்ளணும். விருச்சி, விருச்சினாலே தெரியும் நற்சொல் கேட்டல். வேண்டிய பொருளின் விளைவு நன்கறிதற்கு ஈண்டிருன் மாலை சொல்லோர் தன்று. தான் போகிற காரியம் எப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நற்சொல் கேட்குறது. செலவு, செலவுனா பயணம்தான். வில்லேர் உழவர் வேற்றுப்புலம் முன்னி கல்லேர் காணங் கடந்து சென்றென்று. காட்டு வழியாக கல்லும் முள்ளும் இருக்கிற அந்த கானகம், கானகம்னா காடு, கடந்து போகிறாங்க, அதை தான் செலவுன்னு சொல்கிறோம். வேய், வேய் அப்படின்னா வேவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? வேவு பார்த்துட்டு வர்றது. பற்றார் தம்முனை படுமணி ஆயத்து ஒற்று ஆராய்ந்த வகை உரைத்தன்று. ஒற்று ஆராய்ந்து சொல்லக்கூடிய முறையத்தான் நம்ம வேய் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது புறத்திரை. புறத்திரைனா மறைக்கிறது, புறம்னா அந்த அவங்களுடைய அரண், அரணை வந்து புற, பகைவர்களுடைய புறம். நோக்கரும் குறும்பி நூலையும் வாயிலும் போக்கர வளையி புறத்திருத்தன்று. அகத்திருப்போர் புறம் போகாதபடி வளைத்து கொண்டு வெற்றியார் அந் அக்காவற்காட்டின் புறத்தே தங்கியது தான் புறத்திரை. சரிங்களா? ஊர்கொலை, ஊர்கொலைனா என்னன்னா பகைவர்களுடைய அரணை அழிக்கிறது, அதுதான் ஊர்கொலை. விரைபறி கடவி வில்லுடை மறவர் குறை அழல நடப்ப குறும்பெறிந்தென்று. அவங்களுடைய அரண், அரண்னா பாதுகாப்புக்காக போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த அரணை அழிக்கிறாங்க, ஊர்கொலை. ஆகோல், ஆனா பசு, பசுக்களை கொணர்ந்தது, தங்கள் வசமாக்கியதைத்தான் ஆகோல்ல சொல்கிறாங்க. வென்றார்த்து விரன்மறவர் கன்றோடும் ஆ தழுகி என்று. வெற்றி மறவர் என்ன செய்கிறாங்க, பகைவர்களை வென்று அவர் தம் ஆத்திரலை கைப்பற்றியது.
பூசன் மாற்று. பூசல்னா சண்டை, மாற்றுனா சண்டையை மாத்துறது. எப்படி மாத்துறாங்க? கணம் பிறங்க கை கொண்டார் பிணம் பிறங்க பெயர்த்திட்டன்று. கவர்ந்த பின்னரும் என்ன பண்ணிட்டாங்க? வெற்றியார் ஆணிரைகளை கவர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறமும் தங்கள் மேல் வந்து பூசலிட்ட, பூசல்னா சண்டை, சண்டையிட்ட கரந்தையாரை கொன்று அப்பூசலை மாற்றியது தான் பூசன் மாற்று. அடுத்து சுரத்து உய்த்தல். சுரத்துய்த்தல். இப்போ மற்ற துறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டோர் கூற்றா இருக்குது. இது சுரத்துய்த்தல் மட்டும்தான் படைத்தலைவன் கூற்றா கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அருஞ்சுரத்தும் அகன்காலத்தும் வருந்தாமல் நிறை உய்த்தன்று. கை கொண்ட ஆணிரைகளை என்ன செய்கிறாங்க? வெற்றியார் வருந்தாதபடி வலியின் கண் செலுத்தியது. சுரம்னாலும் காடு தான். இப்போ இன்னொரு ஒரு குறிப்பு உங்களுக்கு நான் தர்றேன். இப்போ டெஸ்டெல்லாம் எழுதி பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அதை எழுதி பார்க்கும்போது கேள்வியை மட்டும் எழுதி வைங்க பேனாவில். பதில் எழுதி பார்க்குறது பென்சிலில் எழுதி பாருங்கள், அது லைட்டாக எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு அந்த பென்சில் எழுதுறதை நீங்கள் அழிச்சிக்கிட்டீங்கன்னா அதை ரெண்டு முறை இப்போ எத்தனை மதிப்பெண் எடுத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அதே பாடத்தை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தேர்வு எழுதி பார்க்கலாம். அப்படியே நாலு முறை ஐந்து முறை நீங்கள் வந்து தேர்வு எழுதி பார்க்குறதுக்கு அந்த முறை வந்து பயன்படும். சரிங்களா? அடுத்தது தலைத்தோற்றம். உறவையோன் இனந்தழுகி வர உணர்ந்து கிளை மகிழ்ந்தன்று. தலை தோற்றம்னால என்னது? அவன் தலை தோன்றுது, அவன் தலை வர்றதை பார்க்குறாங்க, அதனால் மகிழ்றாங்க. அதை தான் தலை தோற்றம். தலையை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, வந்துட்டான் அப்படின்னு. அதை தான் சொல்லியிருக்காங்க. படைத்தலைவன் ஆத்திரலை கைப்பற்றி வருகின்ற வரவினை அறிந்து அவனுடைய உறவினர் மகிழ்ந்தது. தொல்காப்பியர் வந்து இதை நான் எப்படி சொல்கிறாரு? நுவலுளி தோற்றம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? தலை தோற்றத்தை தொல்காப்பியர் நுவலுளி தோற்றம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது தந்து நிறை. தந்து நிறைனா ஊர் அம்பலத்தை போய் வைக்கிறாங்க. நாங்கள் கு க ஆணிரைகளை கவர்ந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஊர் அம்பலத்தில் போய் வைக்கிறாங்க. வார் வளர்ந்த துடிவிம்ம ஊர் புகழ நிறை உய்த்தன்று. துடி என்னும் இசைக்கருவி முழங்க வெற்றி மறவர் தாம் கொணர்ந்த ஆணிரைகளை என்ன செய்கிறாங்க? ஊர் அம்பலத்தை செலுத்தியது. அடுத்தது பாதீடு. பாதீடுனா ஞாபகம் வச்சுக்கோங்க, பங்கு வைக்கிறது. சரிங்களா? கவர் கவனை சுற்றங்கவர்ந்த கணநிறை அவரவர் வினைவயின் அறிந்தீந்தன்று. யார் யார் என்னென்ன எவ்வளோ செஞ்சாங்களோ அவங்க வேலைக்கு ஏற்ற மாதிரி பங்கு வச்சு கொடுக்குறாங்க. சரிங்களா? படைத்தலைவன் கைப்பற்றிய ஆணிரைகளை மறவர் தகுதி அறிந்து வழங்கியது.
உண்டாட்டு, உண்டுட்டு ஆடுறது தான் உண்டாட்டு. என்ன உண்றாங்க? கல்லுன்றாங்க. கல்லுண்டு களித்தாடியது தான் உண்டாட்டு. தொட்டி மிழும் கலன் மறவர் மட்டுண்டு மகிழ்ந்து உண்கின்று. வெற்றி காரணமாக என்ன செய்கிறாங்க? வெற்றி மறவர் கல்லுண்டு களித்தாடுறாங்க. அடுத்தது கொடை. கொடைனா முதல்ல எல்லாத்துக்கும் வேலை பார்த்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. அடுத்து பிடிச்சவங்களுக்கு, பார்க்குறவங்களுக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கறது தான் கொடை. ஈண்டிய நிறை ஒளிவின்றி வேண்டியோருக்கு விரும்பி வீசின்று. வெற்றியார் ஆணிரையை தம்மை விரும்பியவர்களுக்கு விருப்பத்தோடு வழங்கியது. சரியா? அடுத்து புலனறி சிறப்பு. புலனறி சிறப்புனா ஒற்று ஆராய்ந்தவர்களுக்கு அவங்களுடைய வேலையோட அந்த கடினத்தன்மையை உணர்ந்து கூடுதலாக சிறப்பு செய்கிறது. வெம்முனை நிலை உணர்த்தியோருக்கு தம்மினும் மிகச் சிறப்பீந்தன்று. ஒற்றர்களுக்கு மறவர் தம்மினும் மிகுதியாக வழங்கி சிறப்பித்தது. ஏன்னா பகைவர் கிட்ட வரைக்கும் போகணும் இல்லையா? அவர் பக்கத்தில் போய் அவங்க நாட்டுக்கு போய் அவங்களோட செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அப்போ அது கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? அதனால் அவங்களுக்கு அதிகமாக வழங்குறாங்க. அடுத்தது பிள்ளை விளக்கு. பொய்யாது புல்மொழிந்தாருக்கு வையாது வழக்குரை தன்று. இப்போ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க? நிமித்தம் பார்த்து சொன்னாங்க இல்லையா? அந்த புலவர்களுக்கு சிறப்பு செய்கிறது, கூடுதலாக ஆணிரைகளை வழங்குறது. அடுத்தது துடிநிலை. தொடுகலன் மறவர் தொல்குடி மரபீர் படுகண் இமிழ் துடி பண்புரைத்தன்று. துடி கொட்டுபவனுடைய குணத்தை பாராட்டுறது. அவன் சொல்றது தொல்குடி மரபு, உன்னுடைய தாத்தாவும் என்னுடைய தாத்தாவுக்கு துடி கொட்டுனாங்க, உன்னுடைய அப்பா என்னுடைய அப்பாவுக்கு துடி கொட்டி சிறப்பித்தார், இப்போ நீ வந்து எனக்கு துடி கொட்டி சிறப்பு செய்கிற அப்படின்னு சொல்லி அந்த தொல்குடி மரபை சொல்லி பாராட்டி அவனுக்கு ஆணிரைகளை வழங்குறது. கொற்றவை நிலை. கொற்றவையினுடைய அருள் சிறப்பை சொல்கிறது தான் கொற்றவை நிலை. ஒளியின் நீங்கா விரற்படையோன் அழியின் நீங்கா அருளுரை தன்று. இந்த நூற்பாவை அப்படியே சொல்லி கூட இது எந்த துறைன்னு கேட்கலாம். சரிங்களா? இப்போ பொருள் மட்டும் படிச்சுட்டு போயிடலாம். கொற்றவை நிலைனா கொற்றவையுடைய அருள் சிறப்பை சொல்கிற துறை அப்படின்னு படிச்சுட்டு போயிடலாம். ஏன் வந்து இந்த கொழுவையும் நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா இதை அப்படியே கொடுத்து இது என்ன துறை அப்படின்னு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது வெறியாட்டு. வாலிலிளையோர் வினைமுடைய வேலனோடு வெறியாடின்று. மரக்குடி மகளிர் என்ன செய்கிறாங்க? தன்னுடைய கணவன் கருதிய வினை நன்றாகும் பொருட்டு வேலனோடு வள்ளி கூத்தாடியது. தன் கணவன் மேற்கொண்டு போயிருக்கிற அந்த செயல் நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக வள்ளிக்கூத்து ஆடியது. மு வேலன், வேலன்னா முருகன், முருகனை கும்பிட்டு வள்ளிக்கூத்து ஆடுறது. அடுத்தது பள்ளி புத்தகங்களில் புறப்பொருள் வெண்பாமாலை. இப்போ நான் வந்து தேடின வரைக்கும் பத்தாம் வகுப்பில் புறப்பொருள் இலக்கணம்ன்ற தலைப்பில் வந்து இந்த செய்தி சொல்லியிருக்காங்க. புறப்பொருள் இலக்கணம் பற்றின செய்தி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உரையாடல் வடிவில் இருக்குது. மேலும் அந்த பாடத்தில் பூக்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? வெற்றி பூ, கரந்தை பூ, வஞ்சி பூ, நொச்சி பூ, உளிங்கை பூ, தும்பை பூ, வாகைப்பூ அப்படின்னு ஏழு விதமான வாகைப்பூ பற்றிய செய்திகள் சொல்லியிருக்காங்க. அதோடைய நிறம், அதனுடைய வடிவம், அதனுடைய வகைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வெற்றி பூ பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகின்ற சிவந்த நிறமுடைய வெற்றி பூ இட்லி பூ என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரந்தை பூ பற்றி என்ன செய்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிறிய முட்டை வடிவில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை சிறிய செடி. நறுமணமிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கின்றது. இதனை கொட்டை கரந்தை என்றும் கூறுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வஞ்சி பூனா பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது வஞ்சிப்பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நொச்சிப்பூனா மருத நிலத்திற்குரிய நொச்சி, கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உளிங்கை பூ வேலிகளில் ஏறி படரும் நீண்ட கொடியைத்தான் உளிங்கை கொடின்னு சொல்கிறாங்க. இதன் கூட்டு இலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை முடக்கத்தான் என கூறுகின்றனர். தும்பை பூ எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடியை தான் தும்பை அப்படின்னு சொல்கிறாங்க. வாகைப்பூ அப்படின்னா மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூவை தான் வாகைப்பூன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த இந்த மாதிரி பூக்கள் பற்றின செய்திகள் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி புக் பேக் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. அதாவது புறத்திணைகளில் எதிரெதிர் திணைகளை அட்டவணைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ புறத்திணைனா வெற்றி, அதுக்கு எதிரான திணை வந்து கரந்தை, வஞ்சிக்கு வந்து காஞ்சி, நொச்சிக்கு வந்து ஒளிங்கை, தும்பைக்கு வந்து வாகை, பாடானுக்கு பொதுவியல், கைக்கிளைக்கு வந்து பெருந்திணை கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போ கூடுதலான வேறு எதுவும் பாடங்களில் புறப்பொருள் பற்றிய செய்திகள் இருக்கா அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்க.
இப்போ இலக்கிய வரலாறுகளில் புறப்பொருள் வெண்பா மாலை செய்திகள் பார்த்திங்கன்னா என்கிட்ட இருந்த இலக்கிய வரலாறுகளில் ஒரே ஒரு புக்கில் தான் இருந்தது. தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் முனைவர் தேவிரா அவர்களுடைய தான் இருந்தது. அதுவும் என்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதிப்பு தான் இருக்குது. அவர் இன்னும் நிறைய பதிப்புகள் வெளியிட்டாங்க, பெரிய புக்காகவே இருக்குது. சரிங்களா? அப்போ என்ன அந்த பதிப்பில் இரநூத்தி எழுவத்தொன்று, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூற்றி எழுபத்தி மூணு இந்த மூன்று பக்கங்கள்லையும் புறப்பொருள் வெண்பா மாலை பற்றிய செய்திகள் இருக்குது. சரிங்களா? பொதுவான செய்திகளும் கொடுத்துருக்காங்க. அது போக கூடுதலான தகவல்களும் அதில் இருக்குது. இப்போ திணை பன்னிரெண்டு, நூற்பா பத்தொன்பது, கொழு முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, வெண்பா முந்நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படின்ற செய்தியை கொடுத்துருக்காங்க. அப்புறம் நூற்பானா என்ன, கொழுனா என்ன, வெண்பானா என்ன அப்படின்ற தகவல்களும் கொடுத்துருக்காங்க. நூற்பானா திணைகளின் துறைகளை பட்டியலிடுவது நூற்பா. துறையின் இலக்கணத்தை சுருக்கமாக கூறுவது கொழு. துறை இலக்கணத்திற்கு உதாரணமாக திகழ்வது வெண்பா. இந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து புறத்திணைகள் வந்து ஏழு சொல்லியிருக்காரு. வெற்றி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை. புறப்புறத்திணைகளாக மூணு சொல்லியிருக்காங்க. வாகை, பாடான், பொதுவியல். அகப்புறத்திணைகளாக ரெண்டை சொல்லியிருக்காங்க. அது கைக்கிளை, பெருந்திணை. அடுத்ததாக தொல்காப்பியர் கூறிய திணைகள், தொல்காப்பியர் கூறாத திணைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியர் கூறிய திணைகள் வந்து வெட்சி, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, தும்பை, வாகை, பாடான். தொல்காப்பியர் கூறாத துறைகள் வந்து கரந்தை, உளிங்கை, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இதில் கைக்கிளை, பெருந்திணை ரெண்டையும் தொல்காப்பியர் என்ன செஞ்சிருக்காருன்னா அகத்திணைக்குள்ளே சேர்த்திருக்கிறார். சரிங்களா? இப்போ இது போக இன்னும் சில தகவல்கள் இருக்குது. சரிங்களா? ஆனால் அது நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய தகவல்கள். அதே மாதிரி துறை விளக்கத்தை வந்து ஒரு வரியிலையும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்ததாக பாருங்க, முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள். இதில் வந்து நம்பர்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், கொஸ்டின்ஸும் என்கிட்ட இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, நாலு இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அடுத்த வருடங்கள் போக போக பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் ஏழு கொஸ்டின்ஸ் வரையும் கேட்டாங்க. இப்போ புறப்பொருள் வெண்பால மாலையிலிருந்து கேட்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை கூடுதலாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதிகமாகவே கவனம் வச்சு இதை படிச்சுக்கோங்க. சரிங்களா? முக்கியமாக துறை, துறைக்கான விளக்கம், அதாவது துறையோட பேரை கொடுத்து அதுக்கான விளக்கமும் கேட்குறாங்க, விளக்கத்தை கொடுத்து அதுக்கான பெயரையும் கேட்குறாங்க. மாற்றியும் வினாக்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் குறிப்புகள் எடுக்கும்போது சிறப்பான முறையில் எடுங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் நம்ம வேறொரு தலைப்போட, இல்லைன்னா புறப்பொருள் வெண்பாமாலையோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். நன்றி ஆசிரியர்களே.